ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் டெவில் சம்மனரோட நெக்ஸ்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். மீதி ரெண்டு பார்ட் பார்க்க போனீங்கன்னா சேனலில் இருக்குது, மறக்காம போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துருங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்க எல்லாரும் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்புறம் அந்த ஹைப்பி கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இருந்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷன் ஆல்ல போட்டு வச்சுங்க. ஏன்னா அப்போ நான் போகிற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனாக கட்டும். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே அந்த அஞ்சு உல்ஃபை வந்து இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு மேலே வந்து போட்டு தள்ளியிருப்பாங்க. அப்புறம் இன்னுமே அவங்க அந்த டஞ்சனுக்குள்ளே டீப்பாக வந்து போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஏதோ ஒன்று வித்தியாசமாக அவங்களுக்கு வந்து தோணுது. அப்போ குயின் என்ன சொல்லிட்டு இருக்கா, நான் ஒரு ஆளே போதும் அந்த இடத்த மொத்தமாக கிளியர் பண்ணிடலாம்னு சொல்கிறா. அப்போ ஹீரோ ஜாக்கிரதான்னு சொல்லிட்டு கத்துறான். என்னன்னு பார்த்தா அந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமாக ஆட ஆரம்பிக்குது. என்னத்துக்கு இந்த மாதிரி இடம் வந்து ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போ உள்ள இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மான்ஸ்டர் வெளியே வருது. அது ஒரு ஜாம்பி மான்ஸ்டர் தான். அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய உல்ஃப்ஸ் வந்து அந்த இடத்துல மறைஞ்சிருந்திருக்கு. இப்போ எல்லாமே சேர்ந்து இவங்களை வந்து சுத்து போட்டுருச்சு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, எப்படி இவ்வளோ மான்ஸ்டர் எங்க இருந்து வந்துச்சு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோக்கு ஒரு விஷயம் புரிய வருது, இந்த மாஸ்டர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ட்ராப் வச்சு காத்துக்கிட்டு இருந்திருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு இதுங்களுக்கு அறிவு இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் என்ன அதுங்களாம் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. அதுங்க எல்லாம் இவங்களை அட்டாக் பண்றதுக்கு பயங்கரமா வந்துகிட்டு இருக்கு. அப்போ கூட ஹீரோ வந்து பெருசா எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம அமைதியாவே இருக்கான். அதை பார்த்து அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அவ்வளவுதான் நம்ம கதெல்லாம் முடிய போகுது, இங்கேயே நம்ம சாவ போறோம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல தான் பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து அவனோட டீமன் ஸ்லைமை வர சொல்றான். ஹீரோ அவனோட டீமன் ஸ்லைமை எடுத்துட்டு வர அதே டைம்ல டஞ்சனுக்கு வெளியே காட்டுறாங்க. அந்த டஞ்சன் கேட் ஏதோ ஆக ஆரம்பிக்குது. அந்த இடமே மொத்தமா ஆட ஆரம்பிக்குது. அங்க இருந்து யாருக்குமே ஒன்றும் புரியல, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த என்ட்ரன்ஸ்ல ஏதோ ஒன்று ஆகுதுன்றதை இவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அந்த என்ட்ரன்ஸ்குள்ள வந்து நிறைய எலும்பு கூடும் ஆளுங்களுமா பறந்து வந்து விழுந்துகிட்டு இருக்காங்க. ஏதோ பொத்தாங்க வந்தா மொத்த பேருக்கும் பயங்கர ஷாக், என்ன ஆயிட்டு இருக்கு, என்னடா இது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதனால இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னா, ஹீரோ அந்த டஞ்சனோட இடன் பஸ்ஸை கொன்னா இல்லையா, அதனால அந்த டஞ்சன் வந்து இன்னும் பெருசாகிக்கிட்டு இருக்கும். சொல்லப்போனா அந்த டஞ்சன் வந்து பிகினிங் ஸ்டேஜ்ல இருந்து வேற ஸ்டேஜுக்கு மாறிக்கிட்டு இருக்கும். பவர்ஃபுல்லான டஞ்சனா மாறுறதால தான் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்குள்ள போயிருந்த ஆளுங்களோட பவர் லெவல் எல்லாமே ரொம்ப கம்மியா இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னால அது வெறும் பிகினிங் டஞ்சனா தானே இருந்துச்சு. எல்லாரும் first level, second level, third level இருக்கிறவங்க தான் போயிருப்பாங்க. ஆனா அதுக்குள்ள இருக்கிற மாஸ்டர் லெவல்லாம் இப்போ பயங்கரமா இன்க்ரீஸ் ஆனதால தான் இவ்வளோ பேர் வந்து செத்து போயிட்டாங்க. அந்த செத்து போனவங்களோட எலும்பு கூட தான் வெளியே வந்து விழுந்துகிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த டஞ்சனோடைய அந்த பவருமே வந்து சேஞ்ச் ஆயிடுது. இப்போ டஞ்சன் பிகினிங் லெவல்ல இருந்து நைட் மார் லெவலுக்கு வந்து மாறிடுச்சு. வெளியே நடந்துகிட்டு இருக்கிற எந்த விஷயமே ஹீரோக்கு வந்து தெரியாது. அது தெரியாம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற உல்ஃப்ஸ் எல்லாம் வந்து அட்டாக் பண்ணி காலி பண்றதுக்கு அவனோட ஸ்லைம் வந்து சமன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஹீரோவோட ஸ்லைம் சமனான உடனே ஒரு பயங்கரமான அட்டாக் வந்து பண்ணிடுது. அந்த ஒரே அட்டாக்ல அங்க இருந்த நிறைய உல்ஃப்ஸ் வந்து செத்து போயிடுது. அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல ரெண்டு பெரிய சாம்பி மாஸ்டர் இருக்கு. ஒரு மாஸ்டர்ல ரெண்டு மாஸ்டர் இருக்கு. அங்க நடந்துகிட்டு இருக்க அந்த விஷயத்தெல்லாம் பார்த்து அந்த ரெண்டு பொண்ணுங்களாலே நம்பவே முடியல. ஹீரோ வர வர பயங்கர ஸ்ட்ராங் ஆகிட்டே போய்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஹீரோ அந்த ரெண்டு பொண்ணுங்கிட்டையும் நீங்க இங்க வந்து ஓடி போய் ஒளிஞ்சிக்குங்க அப்படின்னு சொல்றான். அவங்க அங்கிருந்து ஓடி போயிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்தார எங்க கூட நம்ம வந்து ஓடி போயிடலாம்னு சொல்றாங்க. அப்போ குங்குக்கு மட்டும் ஒரு சந்தேகம், இதுக்கு முன்னாடி இந்த மாஸ்டர்லாம் இவ்வளவு பவர்ஃபுல்லா இல்லையே, திடீர்னு எப்படி இது இவ்வளவு பவர்ஃபுல்லா மாறுச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப ஹீரோ டைலாக் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். நான் அடிக்க போற அடியில உங்களோட அம்மாவே வந்து உங்களை பார்த்தா கூட உங்களை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது அப்படிலாம் அந்த மாஸ்டர் கிட்ட டைலாக் பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் அங்கேருந்து ஒரு உல்ஃப் மாஸ்டர் பயங்கரமாக ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கோசரம் வருது. அப்போ ஹீரோ ஸ்லைம் கிட்ட சொல்கிறான், அதை கொஞ்சம் நீ பார்த்துக்க அப்படின்னு. ஸ்லைம் வந்து ஹீரோ மேலே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஹீரோ மேலே இருந்துக்கிட்டு அதோட கையை டென்டகல்ஸ் மாதிரி யூஸ் பண்ணி அந்த உல்ஃபை வந்து அதை தடுக்குது. அப்போ லீசு சொல்கிறா, ரெண்டு பக்கம் இருந்து உல்ஃப் அட்டாக் பண்ணுது, ஒரு இப்போ பெரிய ஆபத்தில் இருக்கிறாரு, நம்ம போயிட்டு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறா. ஆனால் ஹீரோவோட ஸ்லைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டென்டகல்ஸ் யூஸ் பண்ணி ரெண்டு பக்கம் இருந்து வர உல்ஃபையும் தடுக்க ட்ரை பண்ணுது. அந்த உல்ஃப் வந்து இதோட அந்த டென்டகல்ஸ் மாதிரி இருக்கிற கையை பிடிச்சி கடிக்கும். அதை பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த டென்டகல்ஸ் அது காலி பண்ணிச்சுன்னா நிறைய ஹீரோ போய் அட்டாக் பண்ணிடுன்னு. அந்த டென்டகல்ஸை கடிக்கும் போது அந்த உல்ஃபுக்கு தான் வந்து டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. சொல்லப்போனால் அதுங்க ரெண்டு சாதாரண உல்ஃப் கிடையாது, அதுங்க ரெண்டு உல்ஃப் கிங்கு. அந்த ஸ்லைம் கடிக்கும் போது உல்ஃபுக்கு டேமேஜ் ஆனாலும் அதை அதுங்க கண்டுக்காம போட்டு பயங்கரமா கடிச்சிட்டு ஹீரோ கிட்ட வந்து போயிடுதுங்க. ஹீரோ கிட்ட போனதுக்கு அப்புறம் ஹீரோ அட்டாக் பண்ணலான்னு போகுதுங்க. அப்போ ஹீரோ சொல்றான், இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு. உடனே ஸ்லைம் ஹீரோ சுத்தி ஒரு பேரியர் மாதிரி கவர் ஆயிடுது. அதுங்களால ஹீரோ அட்டாக் பண்ண முடியல. அந்த ரெண்டு உல்ஸும் விடாம அந்த ஸ்லைமை போட்டு பயங்கரமா கடிச்சிக்கிட்டே இருக்குதுங்க. அப்ப லீசு குயிங்க ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. குயிங்க ஹீல் ஆனதுக்கு அப்புறம் ஹீரோக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பா. வெறும் உல்ஃப் மட்டும் தான் இவ்வளவு நேரம் வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தோன்னா அங்கிருந்து அந்த ரெண்டு பெரிய மாஸ்டர்ஸுமே அட்டாக் பண்றதுக்கு வருதுங்க. அதை பார்த்த லீசு அங்க இருந்து ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணலான்னு போறா. அதை குயிங்கு தடுத்துட்டு உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்கறா. இப்படியே விட்டா வந்து அவன் செத்துருவான்ற மாதிரி லீசு சொல்றா. சரி ஓகே, நான் அதுக்கு ஒரு வழி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தயக்கத்தோடய பார்த்தீங்கன்னா குயிங்கு ஒரு போர்ஷனை வந்து எடுக்கிறா. எனக்கு வேற வழியே இல்லை, இந்த போர்ஷனை இப்போ யூஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த போர்ஷனை குடிச்சானா அவளுக்கு ஒரு நிமிஷத்துக்கு அவளோட பவர் வந்து ரெண்டு மடங்கு பூஸ்ட் ஆகும். அப்போ ஹீரோ ஸ்லைம் கிட்ட சொல்றான், இவ்வளோ நேரம் விளையாடுனதெல்லாம் போதும், எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிடலாம்னு சொன்ன உடனே ஸ்லைம் அங்கேருந்து அந்த மாஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு பறக்க விடுது. அந்த பெரிய மாஸ்டர் ரெண்டு பறந்துரும். அதை பார்த்து அந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்னடா அந்த மாஸ்டர் ரெண்டும் அப்படியே பறக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு உல்ஃப் கிங்ல ஒரு உல்ஃப் கிங்கை ஸ்லைம் வந்து அதோட கையில வந்து பிடிச்சி வச்சிருக்குது. அப்போ ஹீரோ வந்து ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்றான். அப்போ கையில பிடிச்சி வச்சிருந்த அந்த உல்ஃப் கிங்கு அந்த இடத்துல செத்து போயிடுது. அது உடம்புல இருந்த எல்லா ஸ்கின்னுமே பார்த்தீங்கன்னா விழுந்து அது ஒரு எலும்பு கூட தான் வந்து கீழே விழும். அதை பார்த்த லீசு வந்து கத்திக்கிட்டு இருப்பா, சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு. அதை பார்த்தா அந்த இன்னொரு உல்ஃப் கிங்கு பயந்துரும். ஏன்னா வெறும் கையாலே வந்து ஒரு உல்ஃப் கிங்கை கொண்டதால அந்த இன்னொரு உல்ஃப் கிங் பயந்து போயிடுச்சு. அந்த உல்ஃப் அட்டாக் பண்ண போகாததால அந்த ரெண்டு பெரிய சாம்பி மாஸ்டரும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. அந்த ரெண்டு பெரிய சாம்பி மாஸ்டரும் பயங்கர புத்திசாலித்தனமா வந்து அட்டாக் பண்ணுதுங்க. ரெண்டும் ஒன்னா சேர்ந்து ஒரு ஃபியூஷன் ஸ்கில் யூஸ் பண்ணுது. ஃபியூஷன் ஸ்கில்ன்றது ரெண்டு மாஸ்டரும் ஒன்னா சேர்ந்து கம்பைன் பண்ணி ஒரு அட்டாக் வந்து பண்ணுதுங்க. அந்த அட்டாக் பண்ணும் போது அந்த இடத்துல ஒரு பெரிய சூறாவளியே வந்து உருவாயிடுது. அதை பார்த்த ஹீரோ என்னடா அது ஜாம்பி சூறாவளியா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. அதை பார்த்தா குங்கு பயங்கர ஷாக்காயிரா. ஏன்னா இந்த டஞ்சனுக்குள்ள இந்த மாதிரி ஃபியூஷன் ஸ்கில் யூஸ் பண்ற மாஸ்டர்லாம் இருக்கக்கூடாதே, இது எங்க இருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவளுக்கு பயங்கரமா பயம் வந்துருது. இந்த அட்டாக்கு கண்டிப்பா அவனால தடுக்க முடியாது, பார்த்து ஜாக்கிரதையா இருடா அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் வந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பெரிய சூறாவளியை பார்த்தா நம்ம ஹீரோவோட டீமன் ஸ்லைம் கூட கொஞ்சம் வந்து பயந்துருது.
வேற வழி இல்ல, ஹீரோ வந்து அதை சமாளிச்சுதான் ஆகணும். டீமன் ஸ்லைமும் ஹீரோவும் சேர்ந்து அந்த சூறாவளியோட பவர் வந்து தடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தா கண்டிப்பா ஹீரோ காலி ஆயிடான்னு தெரிஞ்ச உடனே லீசு அந்த இடத்துல அழ ஆரம்பிச்சிடறா. அப்ப குயிங்கு சொல்றா, கண்டிப்பா நான் அந்த இடத்துல சாக விட மாட்டேன், வேற வழியே இல்லை, இந்த போர்ஷன் யூஸ் பண்ண வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து குடிச்சிடறான். அது குடிச்ச உடனே அவ உடம்புக்குள்ள இருந்து பயங்கரமான பவர் பாத்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிக்குது. அவ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடா. ஒரு கரடி மாதிரி வந்து மாறிக்கிட்டு இருப்பா. ஃபர்ஸ்ட் அவ பவர் யூஸ் பண்ணும்போது அவ கையில நகமோ வால் மட்டும்தான் வந்து அவளுக்கு வரும். ஆனா இப்ப திடீர்னு ரெண்டு மடங்கு அவ பவர் அதிகமானதால அவ ஒரு முழு கரடியாவே மாறிக்கிட்டு இருப்பா. அதை பார்த்த லீசு சாக்காயிரா, என்னது ஒரு கரடியா அப்படின்னு. அது மட்டும் இல்ல, மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுற. ஹீரோவாலே பாத்தீங்கன்னா அந்த சூறாவளி வந்து தடுக்க முடியாது. அதை பார்த்தா குயிங்கு உடனே அப்படியே ஹீரோக்கு ஹெல்ப் பண்ண சொல்லிட்டு அங்கிருந்து சும்மா அப்படியே வேகமா போறா. அதை பார்த்த ஹீரோ, இன்னொரு மாஸ்டர் எங்கிருந்துடா வந்துச்சு, இருக்கிற பிரச்சனை பத்தலன்னு இவ்வளவு பெரிய கரடி ஏற அட்டாக் பண்றதுக்கு கிளம்பி வந்துருக்குது, கண்டிப்பா இன்னைக்கு என்னால தப்பிக்க முடியாது, அவ்வளவுதான், நான் மொத்தமா அந்த இடத்துல சாவ போறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அந்த கரடி நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணல. ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி நானும் உயிரோடு இருக்கேன், என்ன ஆச்சு, எனக்கு கூட புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப பார்த்தா தெரியுது அந்த கரடி போயிட்டு அந்த ரெண்டு மாஸ்டர் பண்ண அட்டாக் வந்து தடுத்து இருக்குது. அப்புறம் தான் ஹீரோக்கு அது குங்கினே வந்து தெரிய வருது. உடனே ஹீரோவும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்லைம் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான். எக்கச்சக்கமான டென்டகல்ஸ் யூஸ் பண்ணுது ஸ்லைமு. அப்ப குங்கும் பார்த்துட்டு இதுதான் அவனோட உண்மையான பவரா, பயங்கரமா இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருப்பா. அப்போ அவளை பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு மாஸ்டர் அடிச்சு பறக்க விட்டுருது. அப்ப அதை திரும்ப ஹீரோ அட்டாக் பண்ணலான்னு வருமா. அப்ப ஹீரோ சொல்றான், ஒரே அட்டாக்க எவனை ரெண்டு வாட்டிலாம் அவங்களால யூஸ் பண்ண முடியாதுன்னு. ஹீரோ ஸ்லைமோட டென்டகல்ஸ்லாம் யூஸ் பண்ணி அந்த ரெண்டு மாஸ்டரையும் அந்த இடத்துல கட்டிடுறான். நிறைய இடத்துல வந்து ஸ்லைம் யூஸ் பண்ணி கட்டுறதால அதுங்களால நகரவே முடியாது. அதுக்கப்புறம் ஹீரோ அந்த இடத்துல அதுங்களை மொத்தமா அப்படியே உருக்கி அந்த இடத்துல போட்டு தள்ளிடுறான். கரடி மாதிரி இந்த குயிங் வந்து கத்திக்கிட்டு இருப்பா, சூப்பரா சூப்பரா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ குயிங்குக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ கரெக்டான டைமுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்குன்னு. சரி ஓகே, நான் ஏன் அதுக்கு முன்னாடி நீ கரடியா டிரான்ஸ்ஃபார்ம் ஆனதை பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டான். அவன் கடுப்பாயிருவா. அவ அந்த மாஸ்டர்ஸ் கூட சண்டை போடும் போது அவளோட ஹெச்பி வந்து பயங்கரமா குறைஞ்சிட்டு இருக்கும். வெறும் பத்து ஹெச்பி கிட்ட தான் வந்து இருக்கும். அதனால அவ அந்த இடத்துல அப்படி கீழே விழுந்துடுறா. அவ குடிச்ச அந்த போர்ஷனோட பவருமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. அவளுக்கு வெறும் பத்து ஹெச்பி தான் இருக்குன்றத ஹீரோ பார்த்த உடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத குஞ்சு, நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே அவன்கிட்ட அந்த ஒரு போர்ஷனை வந்து எடுத்து கொடுக்குறான். இப்ப இதுல பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவ கொஞ்சம் கொஞ்சமா ஹியூமன் ஃபார்முக்கு மாறிக்கிட்டு இருக்கா இல்லையா, உடம்புல ட்ரெஸ் இருக்காது. ஃபர்ஸ்ட் அது ஹீரோக்கு தெரியாது. அப்புறம் ஹீரோக்கு தெரியும். ஹீரோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். குங்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை முழிக்கிறா. அப்ப ஹீரோவை பார்க்கும் போது ஹீரோ மூக்குல இருந்து ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. அப்போதான் அவளுக்கே புரியுது உடம்புல ட்ரெஸ் இல்லைன்னு. உடனே அவ கடுப்பாயிட்டு, டே நீ ஒரு பெரிய பொப்பளை பொறுக்கி போயடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மூஞ்சிலே ஒரு பஞ்சு வச்சிடறா. ஹீரோக்கெல்லாம் செம அடி. அதுக்கப்புறம் என்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஹீரோக்கு கொலை மிரட்டல் தான். டேய் நீங்க பார்த்த விஷயத்த யாருக்கிட்டையாவது வெளியே சொன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் அவனை உன்னை அங்கேயே கொண்டு புதைச்சிருவான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி பயங்கரமா மிரட்டிக்கிட்டு இருக்கா. நான் சொன்னது கேட்டுச்சா, நல்லா வண்டியில ஏத்திக்கடா, யாருக்குன்னா தெரிஞ்சிச்சு கன்ஃபார்ம் நீ செத்த. ஐயோ இவன் இவ்வளோ கோபமா இருக்கிறா, கண்டிப்பா நம்மளை போட்டு தள்ளிடுவா போல அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு, நீங்க சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு மேடம், இந்த இடத்துல எதுவுமே நடக்கல, நான் எதுவுமே பார்க்கல, அதனால நீங்க பயப்படாத போங்க, நான் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த டைம்ல வந்து லீசுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்க்க வராங்க. மயக்கம் போட்டு விழுந்த அவ நல்லா தூங்கிட்டே இருக்கிறா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஏமா லீசோ லீசோ கண்ணை முழிச்சு பாருமான்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. எழுந்த உடனே அவ என்ன சாப்பிடாத மாஸ்டர், நான் சாப்பிட டேஸ்டா இருக்க மாட்டேன்னு கத்துறா. அப்போ குங்கு சொல்றா, மாஸ்டர்லாம் எல்லாத்தையும் போட்டு தள்ளியாச்சு, நீ எதுவும் பயப்படாத, இப்போ நம்ம சேஃபா தான் இருக்கு அப்படின்னு. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் லீசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஹீரோ வந்து உயிரோடு இருக்கான் இல்லையா, அதை பார்த்த உடனே உங்களுக்கு ஒண்ணுமே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கட்டிலாம் வந்து பிடிச்சிக்கிறா. சரி ஓகே, இந்த விஷயத்துல நம்ம அப்புறமா பேசிக்கோ, இப்போ நம்ம பேச வேண்டிய முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்க எல்லாரும் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இங்க இருக்கிற இந்த டஞ்சனோடைய லெவல் கண்டிப்பா மாறி இருக்கு. ஏன்னா சாதாரண மாஸ்டர் கூட பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கு. அதனால நம்ம இதுக்கப்புறமும் இந்த இடத்துல இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு பெரிய பிரச்சனை வரும், நம்ம இங்கிருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பலான்ற மாதிரி ஹீரோ வந்து சொல்றான். அதை கேட்ட லீசுவும் ஆமா ஆமா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கிளம்பணும்னு சொல்றான். அதுக்கு குங்கியுமே ஓகே சொல்லிடுறா. சரி ஓகே நம்ம இந்த இடத்த விட்டு எக்ஸிட் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்க வந்து வெளியே போறதுக்கான பட்டன் ப்ரெஸ் பண்றான். ஆனா பாத்தீங்கன்னா எக்ஸிட் ஆக முடியல, ஃபீல்டுன்னு வருது. இதை பார்த்து அந்த ரெண்டு குணங்களும் ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ டிஸ்பிளே இன்னொரு விஷயமே காட்டுது, இந்த டஞ்சனோடைய லெவலுமே வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு. ஒன்னும் லீசு பயப்பட ஆரம்பிச்சிடா, அவ்வளோதான் நம்ம இங்கே மாட்டிக்கிட்டோம், நம்ம கதை இங்கேயே முடிய போகுது அப்படின்னு. அப்போ குங்கு சொல்றா, எவனும் பயப்படாத, என்னதான் அந்த டஞ்சனோட பவர் இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் நம்மளால இந்த மாஸ்டர்ஸ்லாம் வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு. இதை கேட்டு கொஞ்சம் லீசுக்கு தைரியமா இருந்தாலும் லீசு இன்னொரு விஷயத்த கேட்கறா, இங்க இருக்கிற சாதாரண மாஸ்டர் இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கே, அப்போ அந்த பாஸ் மான்ஸ்டர் எப்படி இருக்கும்? அப்போ ஹீரோ என்ன சொல்றோம்னா, நம்ம எல்லாருமே சீக்கிரமா லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும், அப்பதான் நம்மளால இந்த இடத்துல சர்வே பண்ண முடியும்னு சொல்றேன். அவங்க எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டு மாஸ்டர் அட்டாக் பண்ணி லெவலை இன்க்ரீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்றாங்க. லீசுவும் கிங்கும் ஒன்னா போறதா பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாரும் திரும்ப சந்திக்கும் போது கண்டிப்பா எல்லாருமே லெவல் டென்னை ரீச் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிக்கிறாங்க. அப்ப ஹீரோ வந்து தனியா போய்கிட்டு இருக்கான். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் காட்டினா ஹீரோ வந்து எல்லாத்தையும் போட்டு தள்ளி ஒரு வழியா ஒரு லெவல் டென்னை வந்து ரீச் பண்ணிட்டான். அப்போட நான் லெவல் டென்னை வந்து ஒரு வழியா ரீச் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டு
பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே அந்த ஹைப்பை கொஞ்சம் தட்டி விட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷனையும் கொஞ்சம் ஆலில் போட்டு வச்சுங்க. ஏன்னா அப்போ தான் போகிற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thanks for வாட்சிங். பை கைஸ். நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.